ஹலோ மக்களே, U A E-ல இருக்கிறவங்க வந்துட்டு ராசல் கைமால ஒரு ஓல்டஸ்ட் வில்லேஜ் வந்துட்டு இங்கே இருக்குது. அதை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா அல்ஜசீரா ஹல்லம்ரா. இங்கே இந்த ஹெரிட்டேஜ் வில்லேஜில் பார்த்தீங்கன்னா பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அஹ், கைவினைப் பொருட்கள்.
அந்த காலத்தில் இவங்க என்ன மாதிரி திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாங்க, என்ன மாதிரியான பேர்கள்லாம் இந்த ஊருக்கு இருந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன மாதிரியான ஆர்கிடெக்ட்ஸில் வந்துட்டு இவங்க வீடெல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத வந்துட்டு கிளியராக நம்மளால் இங்கே பார்க்க முடியும். இந்த rasalkhaimah artfestival பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருந்துச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் வாழ்ந்திருந்த இடத்தையெல்லாம் வந்துட்டு மெயின்டைன் பண்ணிட்டு அது ஃபியூச்சரில் வர்ற ஆளுங்கெல்லாம் வந்துட்டு பார்த்து அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்களோட கல்ச்சர் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு தெளிவாக வந்து இங்கே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு U A E-யோட மேப் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு மேப்பும் வச்சிருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்தோட பேர் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருந்துச்சு. dubai யோட பேர் பாத்தீங்கன்னா dubai அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப sharjah அப்படின்னு இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல சார்கா அப்படின்னு இருந்திருக்கு. ராசல் கைமா அப்படிங்கிற பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரொனவுன்சியேஷன்ல வந்துட்டு அவங்க பண்ணியிருந்தாங்க. இது பாத்தீங்கன்னா டிசம்பர் முப்பதாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலுல ரிலீஸ் ஆன ஒரு மேப்புங்க. அதுக்கப்புறம் வேற ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா அவங்களோட கைவினை பொருட்கள்லாம் வந்துட்டு டிஸ்பிளே பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ நீங்க பாக்குற இமேஜ் பாத்தீங்கன்னா ரொம்பவே ரியலிஸ்டிக்கா இருக்கு இல்லைங்களா? இது ஒரு பெயிண்டிங். இங்க இருக்கிற வால்ஸ்ல எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற கல்ச்சர், அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த காலத்துல என்ன மாதிரி லைஃப்பை வந்துட்டு லிவ் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்துட்டு ரியலிஸ்டிக்கா பெயிண்டிங்ல வந்துட்டு ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்ட் ஃபெஸ்டிவல்ல வந்துட்டு நீங்க விசிட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்குங்க. அங்க வந்துட்டு ஒரு ஆக்டிவிட்டி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போர்டில் வந்துட்டு சின்னதாக ஒரு நைஃப் கொடுத்துட்டு அதை வந்துட்டு நம்ம செதுக்கி செதுக்கி ஒரு இமேஜை வந்துட்டு கிரியேட் பண்ற மாதிரி ஒரு ஆக்டிவிட்டியும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு போர்டு கொடுத்துருப்பாங்க. அதுல வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரேம்ஸ் ஃப்ரேம்ஸாக தனித்தனியாக இருக்கும், கலரும் கொடுப்பாங்க. அதை நம்ம வந்து கலர் பண்ணிட்டு அதை வந்துட்டு ரிமூவ் பண்ணி ஒன்று ஒன்றில் ஃபிக்ஸ் பண்ணணும். நான் பர்சனலாக அவங்க கிட்ட என் பையனுக்காக ஒரு போர்டு வாங்கியிருந்தேங்க. இந்த rasalkhaimah art ஃபெஸ்டிவலில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் லைட்ஸ் எல்லாம் போட்டு ரொம்பவே கிராண்டாக இருந்துச்சுங்க. இங்கேயே வந்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்துட்டு கவுண்டரில் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இந்த ஆர்ட் ஃபெஸ்டிவலில் என்னென்ன பிளேஸில் என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத என்ட்ரன்ஸ்லேயே ஒரு மேப்பாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்தையெல்லாம் நாங்கள் மெதுவாக சுற்றி பார்த்தோங்க. கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸாக வந்துட்டு சுற்றி பார்த்துருந்தோம். அந்த காலத்தில் வந்துட்டு கடலில் கிடைக்கிற அந்த சிப்பி எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சுட்டே வந்துட்டு வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க.
அந்த அத
அது எல்லாமே வந்து ரொம்பவே யூனிக்காக இருந்துச்சு. இந்த வீடியோ அவ்வளோதான் மக்களே. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Until then bye.